சிவலிங்கேஸ்வர சுவாமிகளின் வழியில் ஆன்மீக பணிகளை தொடர்ந்து செய்யவுள்ளதாக கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தின் புதிய மாடாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள பஞ்சலிங்க சுவாமிகள் தெரிவித்துள்ளார். கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் கடந்த 12ஆம் தேதி உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். இதையடுத்து அவரது பூத உடல் ஆதீனம் வளாகத்திலேயே சமாதி நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. தினமும் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளின் சமாதியில் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் 8ஆம் நாளான இன்று ஒளி வழிபாடு நடத்தப்பட்டது. பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் மற்றும் காமாட்சிபுரி ஆதீனம் சீடர்கள், குருகுல மாணவர்கள் ஆகியோர் முன்னின்று திருவிளக்கு பூஜை, திருவேள்வி முறை, கேள்வி நிறையருவி, பேரொளி வழிபாடு உள்ளிட்ட நிகழ்வுகளுடன் ஒளி வழிபாடு நடத்தினர். பின்னர் காமாட்சிபுரி இளைய ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அருளாசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன், இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருளாசி பெற்றனர். பின்னர் பஞ்சலிங்க சுவாமிகள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் விட்டுச் சென்ற ஆன்மீக மக்கள் பணிகளை தொடர்ந்து செவ்வனே செய்ய உள்ளேன். சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் என்னுள் இருந்து ஆதீனத்தின் வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள செய்வார். அவரது வழியில் தொடர்ந்து இந்து மதத்துக்கும் சைவ நெறியின் வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து பாடுபடுவேன் என தெரிவித்தார்.
பாடலன்றோ நாயினேனை பாருமணம் சித்தமனம்.
எல்லாமல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரன் அன்னையுடைய திருவருளாலும் ஆதி குரு முதல்வர் சிவலிங்கேஸ்வர சுவாமியுடைய குருவருளாலும் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தால் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பார் திருவள்ளுவர். அந்த குரலிற்கேற்ப குருமகா சன்னிதானங்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து விண்ணுலகிற்கு சென்றிருக்கின்றார். அவர் விண்ணுலகிற்கு செல்லவில்லை, நம்முடைய அனைவரது உள்ளங்களிலும் எழுந்தருளியிருக்கின்றார். அந்த வழியிலே உலக சேம நலம் பெறவும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெறவும், நிலம் குளிர மழை பொழிய பூமியில் நிறைவாக வாழ வேண்டும் என்பது நம்முடைய சுவாமியுடைய அருள்வாக்கு. எப்படி விவேகானந்தர் தீப்பிழம்பு போன்ற இளைஞர்கள் எனக்கு தேவை, கடலையும் நீந்தி கடக்க ஆயத்தமாக உள்ள இளைஞர்கள் எனக்கு தேவை, இப்படிப்பட்ட இளைஞர்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களுடைய அறியாமை அகற்றி சமுதாயத்தின் மேன்மையை எடுத்துச் செல்ல முன்வர வேண்டும் என்று விவேகானந்தர் கூறியது போல சுவாமிகளை அனைவரும் விவேகானந்தர் வருகிறார் என்று கூறுவார்கள், சிங்கத்தினுடைய நடையில் வருகிறார் என்று கூறுவார்கள். அவர் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்பதை ஒரு 4 வருடங்களுக்கு முன்பே என்னிடத்தில் மிக தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அந்த வழியிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனமும் காமாட்சிபுரி ஆதீன சீடர்களும் உலக சமாதான தெய்வீக பேரவையும் செல்ல இருக்கின்றோம்.